கடகராசி நண்பர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்ற வழிகாட்டுதலை வழங்குவதற்காகத்தான் இந்த பதிவு. ஒவ்வொரு மாதம் பிறக்கின்ற போதும் இந்த மாதம் நமக்கு எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு உங்கள் ஒவ்வொருவருக்குமே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு பதில்தான் கிரகங்களுடைய சஞ்சார நிலையை நாம் பார்ப்பது. கிரகங்களின் சஞ்சாரங்கள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நமக்கு பலன்கள், எல்லா வகையான பலன்களும், அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த மாதத்தை பார்க்கின்ற போது கடகராசியில் பிறந்தவர்கள், கடக லக்னத்தில் பிறந்தவர்கள், இந்த இரண்டிற்கும் மேற்பட்டு ஆடி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். மூன்று தரப்பினரும் இந்த பலன்களை தங்களுடைய பலன்களாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதத்தில் ஆடி மாதம் பிறந்தவர்களுக்கு இந்த பலன்கள் தெளிவாகவே இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தில் சூரிய பகவான் பதினாறாம் தேதி வரை இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக சில குடும்பத்திற்குள் சின்ன சின்ன சலசலப்புகள், வருவாயில் தடை இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். முதலில் வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருந்து விட்டால் போதும், வேறு எந்த விதமான சங்கடங்களும் உங்களுக்கு வந்து சேராது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பது முதல் பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பு முனை உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. அரசாங்க வழியில் ஆதாயத்தை எதிர்பார்த்திடக்கூடிய எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு அந்த ஆதாயங்கள் வந்து சேருவதற்கு பதினேழாம் தேதிக்கு பிறகு வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக இருக்கிறது. தடைப்பட்டிருந்த அனுமதிகள், தடைப்பட்டிருந்த வேலைகள், ஒப்பந்தங்கள் எல்லாமும் கிடைத்திடக்கூடிய காலகட்டமாக பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன்களை சூரிய பகவான் வழங்குவார். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம வீட்டு வாசல்களுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்துட்டா, இல்ல படுக்கறையில படுத்துட்டு இருந்துட்டா நமக்கு எல்லா பலன்களும் வந்துவிடும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க கூடாது. நீங்க ஜோதிடர் சொல்லுவீங்க, கர்ம வினைதானே, இந்த கர்ம வினைக்கேற்ற பலன்கள் கிடைக்க போகுது, அதற்கு எதுக்கு நான் ஓடிட்டு இருக்குன்னு கேட்கலாம். இந்த வினைகளை அறிந்து அதற்குரிய பலன்களாகத்தான் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு உங்களுடைய உழைப்பு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நிச்சயமாக உங்களுக்கு பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதுதான் ஜோதிட சாஸ்திரம். இப்ப மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்றால் அந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகமான காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே யோகமான காலகட்டத்தில் தான் இப்போ நீங்க இருக்கீங்க.
பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற குருவின் காரணமாக யோக பலன்களை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ ஒரு ஐம்பது சதவிகித யோக பலன்கள் இருப்பவர்களுக்கு ஒரு எழுபத்தைந்து சதவீதமாக யோக பலன்கள் மாறுகின்ற போது அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் இல்லையா? இப்ப அந்த நிலை தான் சூரியனுடைய சஞ்சார நிலை. இந்த மாதத்தின் பிற்பகுதி மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கிட இருக்கிறது. தடைப்பட்டிருந்த வேலைகள் எல்லாம் நடந்தேறும், கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல கேது பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாகவே கேது பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் இது நாள் வரையில் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். சின்ன வேலையை நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, அந்த வேலை பெரிய அளவில் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். வெளியில போகணும், நீங்க அதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். பார்ப்பவர்களை பார்த்தாக வேண்டும், சந்திப்பவர்களை சந்தித்தாக வேண்டும், எடுக்கின்ற வேலைகளை எடுத்தாக வேண்டும். அதன் காரணமாக லாபத்தையும் ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் நிச்சயமாக உங்களால் பார்க்க முடியும் இந்த மாதம். அதற்கு மேல குரு பகவான் பதினொன்றாம் இடத்தில் வரவிற்கு தடைகள் இருக்காது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். வரவிற்கு தடைகள் இருக்காது. பதினொன்றாம் இடம் என்பது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்திடக்கூடிய இடமாகும், லாபஸ்தானமாகும். வாழ்க்கை துணைக்கு அப்பாற்பட்ட நட்புகளால் இந்த நாளில் உங்களுக்கு ஆதாயங்கள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டம் என்று பார்க்கின்ற போது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் குரு பகவானின் பார்வை இருக்கிறது. கடகராசினர் பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது வரன் வந்து சேரும். நிச்சயமாக திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். சகோதரர்கள் ஒற்றுமையை அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை எல்லாம் உண்டாகிடக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். குரு பகவானின் சஞ்சார நிலை, குரு பகவானின் பார்வைகள், கேது பகவானின் சஞ்சார நிலை, சூரிய பகவான் மாதத்தின் பிற்பகுதியில் யோகத்தை உண்டாக்குவது என்பதற்கெல்லாம் மேலாக பத்தொன்பதாம் தேதி வரை புத பகவானும் உங்களுக்கு யோகத்தை கொடுத்திடக்கூடிய அளவில் இருக்கிறார். இந்த பத்தொன்பதாம் தேதிக்குள்ள ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும், புதிய இடம் வாங்க முடியும், வங்கியில் கேட்டிருந்த பணம் வந்து சேரும், படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்கிட இருக்கிறார். எதிர்பாலினரால் வாய்ப்புகள் தேடி வரும், உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும், பொன் பொருள் சேரும், புதிய வாகனம் வாங்க முடியும். இந்த நிலையெல்லாம் இருக்கிறது கடகராசினருக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில். செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மனதில் நீங்கள் கொள்ள வேண்டும். செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, விரயங்கள் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பா என்ன சொல்லணும்னா, இந்த இடம் வாங்குவது விற்பதின் விஷயம் பாருங்க. நீண்ட நாட்களாக சில இடங்களை விற்க முடியாம நீங்க தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ அந்த இடத்தை விற்று ஆதாயம் காணக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும்.
விரய செலவுகள் என்பது பார்த்தீங்கன்னா விரயம் செய்தால்தான் செலவுகள் செய்ய முடியும். அப்போ விற்க முடியாத இடத்தை விற்பது, வாங்க வேண்டிய பொருட்களை வாங்குவது என்பதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு பலன்களாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது பதினாறாம் தேதி அதிகாலை நாலு முப்பத்தி நாலு முதல் பதினெட்டாம் தேதி காலை ஏழு இருபது வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நேரங்களில் மட்டும், இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் ஒவ்வொரு வேளையிலும் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை கூட தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது இரண்டாம் தேதி, பதினொன்றாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி. நிறம் உங்களுக்கு எதை, எந்த நிறம் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும் என்றால் வெண்மையான நிறம் உங்களுக்கு ஆதாயத்தை, நன்மையை உண்டாக்கும். திங்களூர் சந்திர பகவானை வழிபடுவதன் வழியாக உங்களுடைய மனக்குறைகள் விலகும், மனதில் இருக்கின்ற சங்கடங்கள் விலகும். சிவபெருமானையும் திங்களூர் சந்திர பகவானையும் வணங்கி வழிபட்டு வாருங்கள், நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் அடுத்த பதிவு சந்திப்போம். சிம்ம ராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு உங்கள் அனைவருக்குமே இருக்கும். உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் சன் அஸ்ட்ரோ டிவியும் நானும் இந்த பதிவினை உங்களுக்கு வழங்குகிறோம். எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு ஒரே ஒரு விடை மட்டும்தான். கிரகங்கள் எந்த இடத்தில் சஞ்சரிக்கின்றார்கள் என்பதை பார்த்தாலே தெரிந்து கொள்ள முடியும் இந்த மாதம் இப்படித்தான் இருக்கும் என்பதை. அதை சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு உங்களுக்கு. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள், பிறந்த ராசி லக்னம் தெரியாமல் இருப்பவர்களுக்கு, ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். இந்த பலன்கள் நடைமுறையில் இருக்கும். சரி, இந்த மாதம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது உங்களுடைய ராசியாதிபதி ஜென்ம ராசிக்குள் பதினாறாம் தேதி வரை ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்பது கொஞ்சம் அதிகமாக மாறக்கூடிய நிலை இப்பொழுது இருக்கிறது. பொதுவாக வேலை பளு அதிகரிக்கும், நிறைய வேலையை தூக்கி மேலே போட்டுக்குவீங்க. ஒரே ஆசைகள் வரும், என்னன்னா இதை செய்யணும், இதை எடுக்கணும், இப்படி போகணும், ஆதாயத்தை பார்க்கணும், முன்னேற்றத்தை பார்க்கணும் என்ற வேகம் இருக்கும். அந்த வேகத்தின் காரணமா என்ன ஆகும்னா உடலில் சோர்வு ஏற்படும். இந்த நிலை இப்பொழுது இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் உழைக்க ஆரம்பிப்பீங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பதினேழு ஒன்பதுக்கு பிறகு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார் உங்களுடைய ராசிநாதன்.
அப்போ கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் சிலருடன் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். வார்த்தைகளின் வழியாக, அதை கவனமா வச்சுக்கணும், வார்த்தைகளின் வழியாக. இப்ப பொதுவாகவே வேகமாக பேசக்கூடியவங்க நீங்க. உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை மட்டும்தான் நீங்க பேசுவீங்க. ஆனா மற்றவங்க அதை ஏத்துக்கணும் இல்லையா? அந்த நிலைப்பாடு பதினேழாம் தேதிக்கு பிறகு வார்த்தைகளால் ஒரு எதிர்ப்புகளையும் பகையையும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கும். வருமானத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகளை முடிந்தவரை அனுசரித்து செல்வது என்பது நன்மையாக இருக்கும். இது ஒரு பக்கம். இதற்கு மேல பாத்தீங்கன்னா ராகு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டு விதமான பதிவுகளை இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போற. எட்டாம் இடம் ஆயுஸ்தானம். இந்த ராகு பகவானும் சனி பகவானும் வெவ்வேறு ஆனவர்கள் அல்ல என்பது உங்களுக்கு தெரியும். சனி பகவானுக்கு என்னவெல்லாம் காரகம் கூறப்பட்டிருக்கிறதோ அதுதான் ராகு பகவானுக்கும். அந்த எட்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது இனம் புரியாத சங்கடங்களுக்கும் நோய்களுக்கும் ஆளாகி சங்கடத்தை அடைய வேண்டிய நிலை ஏற்படும். ஒரு வழியில நீங்க தப்பிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. என்னன்னா, கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னதாக இல்ல மூன்று மாதங்களுக்கு முன்னதாக இருந்த நெருக்கடி இப்பொழுது உங்களுக்கு இருக்காது. அதுக்கு என்ன காரணம்னா, அப்போ இரண்டாம் இடத்துல கேது பகவான் அவரும் பிணிகளை உண்டாக்கிடக்கூடியவர். எட்டாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவானும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்திடக்கூடியவர். இந்த இரண்டு நிலையின் காரணமாக குரு பகவான் பத்தாம் இடத்திற்கு வருகின்ற வரையில் உங்களுடைய நிலைப்பாடு மிகுந்த சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும். இப்பவும் தாக்கம் இருக்கும். அந்த தாக்கம் ஒரு பாதி அளவு இப்ப இருக்கும். உங்களுக்கு சங்கடம் இருக்கும், உடலில் சங்கடம் இருக்கும், மருத்துவ செலவு போயிட்டு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே விஷயம், ஏன் குரு பகவானின் பார்வை பார்த்தீங்கன்னா எங்க இருந்திருக்குன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு, அடுத்து நாலாம் இடத்திற்கு, அடுத்து ஆறாம் இடத்திற்கு. இப்போ இரண்டாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை வருகின்ற நிலையின் காரணமாகவே கேது பகவானின் கெடுபலன்கள் குறைய ஆரம்பித்திருக்கிறது. அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். குடும்பத்தில் ஒரு சுபிட்சமான நிலை ஏற்பட்டிருக்கு, வார்த்தைகளை கனிவு உண்டாகி இருக்கு, வரவு வந்துகிட்டு இருக்கு. நாலாம் இடத்துல குரு பகவானின் பார்வை தாய் வழி உறவுகளால் ஆதரவு உண்டாகி இருக்கு, எதிர்பார்த்த சந்தோஷமும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆறாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை உடலில் எந்த விதமான கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டாலும் சரி, அதிலிருந்து நிவாரணம் பெறக்கூடிய நிலையினை குரு பகவானின் ஆறாம் இடத்து பார்வை உங்களுக்கு ஏற்படுத்தும். எதிரிகள் இருந்தால், எதிர்ப்புகள் இருந்தால் அவை எல்லாம் இல்லாமல் போகும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும் என்று சொல்ல முடியும். அப்ப குரு பகவானின் மூன்று பார்வைகளுமே உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்திலும் இந்த நிலை நீடிக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரே ஒரு தகவல் மட்டும்தான், எப்பொழுதுமே உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ராகு பகவானுடைய சஞ்சார நிலை எட்டாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் உடல்நிலையில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அதற்காக மருத்துவம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமான நிலைப்பாடு இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. சிம்மராசினருக்கு சங்கடங்களே வாழ்க்கையா இருந்துட்டு இருக்கு, முன்னேற்றமே கிடையாது, ஒரு பெரிய பயம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கொஞ்ச நாளா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை செப்டம்பர் மாதம் முழுவதுமே பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் உங்களுடைய பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி, அவையெல்லாம் இல்லாமல் போகக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் மாற்றும். வரவில் இருந்த தடைகள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு புத்துணர்ச்சி எல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். இது ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அந்த அதிர்ஷ்டங்களை அள்ளி தருபவராக செவ்வாய் பகவான் இருக்க போகிறார். இந்த நிலைப்பாடுகளுக்கு மேலாக புத பகவானின் சஞ்சாரமும் இந்த மாதத்தில் சாதகமாக இருக்கிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். உங்களுடைய இரண்டாம் அதிபதி பார்த்தீங்கன்னா புத பகவான் தான் குடும்பாதிபதி. லாபாதிபதியும் புத பகவான் தான். லாபஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் ராசிநாதனே சஞ்சரிக்கப் போகிறார் மாத பிற்பகுதியில். இந்த மாதத்தின் முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த புதிய சொத்து வாங்கிறது, புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாவது, கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைப்பது, மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிப்பது போன்ற நிலையெல்லாம் ஏற்படும். நிச்சயமாக ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும், புதிய வீடு சேரும், வாங்க முடியும். அது செவ்வாய் பகவானும் புத பகவானும் உங்களுக்கு அந்த அருளினை வழங்குவார்கள். சுக்கிர பகவானும் இந்த மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் பொன்பொருள் சேர்க்கை என்பதும் எதிர்பாலினரால் அனுகூலமும் நண்பர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். குடும்பத்திலும் வாழ்க்கை துணையுடன் ஒரு இணக்கமான நிலை ஏற்படும். சந்தோஷங்களை அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். புதிய வாகனம் ஒரு சிலரால் வாங்க முடியும். இந்த நேரத்தில் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, வேற பெரிய பயம் எதுவும் கிடையாது. சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது பதினெட்டாம் தேதி காலை ஏழு இருபத்தி ஒன்று முதல் இருபதாம் தேதி காலை ஒன்பது முப்பத்தி எட்டு வரை சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுடைய வேலைகளில் கவனமாக இருங்கள், முயற்சிகளில் கவனமாக இருங்க. வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். பிரச்சனைகள் தேடி வரும் என்பதால் முடிந்தவரை அமைதி காப்பது நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி. நிறம் அதிர்ஷ்ட நிறம் என்று பார்க்கின்ற போது சிவப்பு. சூரிய வழிபாடு, உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். முதல் வழிபாடு தொடங்கியதே சூரியனில் வழிபட்டு தான். தினசரி காலையில் காலை எழுந்தவுடன் மற்ற வேலைகளை முடித்துவிட்டு முதன்மையாக சூரியனை வழிபட்டு வணங்கி வாருங்கள். சங்கடங்கள் விலகும். ஒரு முறை முடிந்தால் சூரியனார் கோயில் சென்று வாருங்கள், நெருக்கடிகள் நீங்கும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன்.
கன்னி ராசி நண்பர்களே, பிறக்கப் போகும் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்கள் ஒவ்வொருவரிடம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த எதிர்பார்ப்புகளுக்கு, கேள்விகளுக்கு விடைகள் என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த செப்டம்பர் மாதம் கன்னி ராசினருக்கு எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிப்பது என்னவென்றால் கிரகங்கள். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலை எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கேற்பதான் பலன்கள் கிடைக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் இந்த பலன்களில் ஏற்றத்தாழ்வுகள் கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் பொதுவான பலன்கள் இந்த பலன்கள் என்பதால் இதனை நீங்கள் ஒரு வழிகாட்டியாக வைத்துக் கொள்ள முடியும். கன்னி ராசியில் பிறந்தவர்கள், கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள், லக்கினம் எதுவென்று தெரியாது, ராசி எதுவென்று தெரியாமல் புரட்டாசி மாதத்தில் பிறந்த மூவருக்குமே இந்த பலன்கள் ஏற்புடையதாக இருக்கும். இந்த பலன்களை உங்களுக்கு வழங்குவது என்பது உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான். சரி, இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்கின்ற போது சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பற்றி நான் கூறுவதற்கு முன்னதாக விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கு உங்களுக்கு பதினாறாம் தேதி வரை வாய்ப்புகள் இருக்கிறது. அரசாங்க வழியில் சில தண்டங்களை செலுத்துவதற்கு உங்களுக்கு நேரம் இந்த நேரமாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ப நீங்கள் செயல்பட வேண்டும். என்னென்னா, ஒரு வணிக நிறுவனம் நடத்திட்டு வரலாம், இல்லை வாகனத்துல நீங்க போய்கிட்டு இருக்கலாம். இப்ப வாகனத்துல போகின்ற போது காவல்துறையினர் பிரிக்கலாம், ஒரு ஃபைன் போடலாம் உங்களுக்கு. அதே போல வணிக நிறுவனங்களுக்கு அதிகாரிகள் வரலாம், அரசு சார்பாக சில தவறுகள் நடக்கலாம், அதற்கு ஃபைன் போடலாம். இது போன்ற தண்ட செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்கள் நேர்மையாக இருக்கின்ற போது அதில் குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்க ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்க போகிறார் சூரிய பகவான். வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றத்திற்காக நிறைய உழைக்க ஆரம்பிப்பீங்க. அதன் காரணமாக உடல் சோர்வடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எப்பொழுது முயற்சி அதிகரிக்கிறதோ அப்பொழுது சோர்வும் தென்படத்தான் செய்யும். ஏன்னா சூரிய பகவான் நெருப்பு கிரகம் என்பதால் உங்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தி விடுவார், உசுப்பி விடுவார். அப்ப நீங்க சோம்பேறியை கடந்தா கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு வரும். இந்த வேலை செய்யணும், அந்த வேலை செய்யணுன்ற ஒரு இழுத்து போட்டுக்கிட்டு செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த நிலைகளுக்கு மேலாக குரு பகவான் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த ஒரு நிலை என்பது ஒரு மிகப்பெரிய யோக நிலை. உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை எல்லாம் உங்களால் இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும், அனுபவிக்க முடியும், அடைய முடியும். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் இதுவரையில் வீடு வாங்குவதற்காக, வீடு கட்டுவதற்காக, நிலம் வாங்குவதற்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், வீடே வாங்க முடியும். இந்த நிலைகளுக்கு மேலாக தெய்வ அருள் என்பது பரிபூர்ணமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு மேலாக குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு பதிகிறது.
அப்போ குரு பகவானின் பார்வை இருக்கின்ற போது நமக்கு எல்லா விதமான சுபிட்சங்களும் வந்து சேரும் என்பது பொதுவான விதி. குரு பகவானின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் எத்தனை குறைகள் வந்தாலும் அவையெல்லாம் நிவர்த்தியாகிவிடும். இருளை விரட்டுகின்ற சூரியனை போல உங்களுடைய குறைகளை எல்லாம் குரு பகவானின் பார்வை விரட்டி அடிப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இந்த நிறைவான மகிழ்ச்சியான சந்தோஷமான காலமாக இந்த மாதம் உங்களுக்கு குரு பகவானின் பார்வையினால் ஏற்பட இருக்கிறது. குரு பகவானின் பார்வை மூன்றாம் இடத்திற்கும் பதிகிறது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சகோதரர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பெரிய நிறுவனங்களை நடத்தி வருபவர்களுக்கு ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். ஐந்தாம் இடத்திற்கும் குரு பகவானின் பார்வை இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் மீதான அக்கறை வழக்கத்தை விட அதிகரிக்கும். உங்களுக்கு பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். பிள்ளைகள் வாழ்க்கையை எப்படி சரி செய்வது, அவர்களை எப்படி மேலே கொண்டு செல்வது, அவருடைய வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைப்பது என்ற சிந்தனையெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த நிலைகளெல்லாம் குரு பகவானின் பார்வையின் காரணமாக உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கிறது. இதற்கும் மேலாக புத பகவான் இந்த மாதத்தில் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு நன்மைகளை வழங்கிட இருக்கிறார். அதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவராலும் கொஞ்சம் விரைய செலவுகள் தான் ஏற்படும். சில பொருட்களை விற்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் கவனச்சிதறல் ஏற்படும். ஆனால் இருபதாம் தேதிக்கு பிறகு புதிய முயற்சி வெற்றியாகும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அது கலைஞர்களுக்கும் சரி, யாராக இருந்தாலும் சரி, புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமாக இருக்கிறார். நினைத்ததையெல்லாம் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எதிர்பார்த்ததையெல்லாம் அடைய முடியும் என்ற நிலை உங்களுக்கு இருக்கிறது. பொன் பொருள் சேர்க்கை இரண்டாம் இடத்தில் குரு சுக்கிரபகவான் சஞ்சரிக்கின்ற போது இருபதாம் தேதி முதல் அவருடைய சுய வீட்டிற்குள் சஞ்சரிக்கின்ற நிலையில், ஆட்சியாக சஞ்சரிக்கின்ற நிலையில் வரவு என்பது அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை இருக்கும். இது ஒரு சின்ன தகவல் மட்டும் உங்களுக்கு. ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். அப்போ நட்புகள் வழியாக சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். களத்திரஸ்தானமும் ஏழாம் இடம் தான். இந்த யோகக்காரகனும் போகக்காரகனுமான ராகு பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது வேறு வேறு சிந்தனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாகவே இந்த கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சில குழப்பங்கள் அடிக்கடி ஏற்படும். வாழ்க்கை தீர்மானிக்க முடியாத அளவிற்கு, சிலருடைய வார்த்தைகளை கேட்டவுடன் மயங்கி போகின்ற அளவிற்கு, வாழ்க்கையை தடுமாற்றி நடத்தி செல்கின்ற அளவிற்கெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு சில தடுமாற்றங்கள் அடிக்கடி ஏற்படும். இந்த ஏழாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது நீங்கள் எச்சரிக்கையா இருக்கணும். யாரிடமாக இருந்தாலும் சரி, புதிய நட்புகளிடம் அவருடைய எதிர்பார்ப்பு என்னவென்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் பழக வேண்டும். நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் யாரும் பழகப் போவதில்லை. அதை புரிந்து கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த மாதம் எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமான மாதம் தான்.
குரு பகவானின் சஞ்சார நிலையும் பார்வைகளுமே உங்களுக்கு இந்த மாதம் போதுமானதாக இருக்கிறது. செவ்வாய் பகவானும் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தொழில் ரீதியாக சில முயற்சிகளை மேற்கொள்ளலாம். தொழிலை விரிவு செய்வதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயமான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது இருபதாம் தேதி காலை ஒன்பது முப்பத்து ஒன்பது மணி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் பனிரெண்டு இருபத்தி ஏழு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்க வேண்டும். வாகனத்தை இயக்குபவர்கள், இயந்திர தொழில் பணிபுரிபவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். புதிய ஒப்பந்தங்கள் வேண்டாம். தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற பேச்சுகளை யாரும் வைத்துக் கொள்ள வேண்டாம். அமைதியாக இருப்பது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட நாள் என்று பார்க்கின்ற போது ஐந்தாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி. அதிர்ஷ்ட நிறம் என்று பார்க்கின்ற போது பச்சை நிறம், பசுமையான நிறங்கள் உங்கள் அதிர்ஷ்டமாக இருக்கும். பெருமாளை வழிபடுவதும் திருவெண்காடு புத பகவானை வழிபடுவதும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sunastrotv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.